சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா எப்போது உன் வாழ்க்கை துணை ஒருவருக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி வருகிறாரா இல்லையா? யாருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார்? எனக்காக சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த சத்தியத்தால் அவர்கள் பெறும் நன்மை என்ன? இந்த சத்தியத்தால் நீ பெறும் வழிகள் என்ன? உண்மையை இன்று புரிந்து கொள். இன்றோடு அந்த சத்தியத்தை முறித்து உன் வாழ்க்கைக்கு நல்லதாக்கி கொடுக்கின்றேன். உன் சாயப்பா எந்த நிலையில் இருந்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நீ இருப்பதால் தான் உன் வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் தெய்வத்தின் மீதான நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. என் குழந்தையே, சூழ்நிலைகளை மாற்றி கஷ்டத்தில் இருந்து உன்னை விடுவித்து கொடுக்க எப்போதும் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை மாற்றி உன் வாழ்க்கையை பங்கு போட நினைக்கும் இவள் யார்? இவள் வேறு யாரும் அல்ல. அடையாளம் காட்டுகிறேன், அவள் அறிகுறியை காட்டுகிறேன், அவள் எண்ணத்தை காட்டுகிறேன். தெரிந்து அவளை விட்டு விலகப்பார். நீ உன்னிடத்தில் இருந்து கொண்டு உன்னை நெருங்கிக் கொண்டே உன் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை மாற்றி உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்திலிருந்து பிரித்து தன் துணையாக மாற்றி இந்த வாழ்க்கையை அவள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் காரணம் அவனுக்கு உன் வாழ்க்கை பிடித்து போனதாம். அவளின் வாழ்க்கை சலித்து போனதால் உன் வாழ்க்கை பிடித்து போனதாம். ஒரு குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் தன் ஆசையை இன்னொரு குடும்பம் நாசமாவதை எண்ணி பயப்படாமல் அவள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள, அவளின் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள இந்த வாழ்க்கை வேண்டும் என்று அவள் நினைத்து ஆசைப்படுகிறாய். இப்படிப்பட்டவளாக இருக்கும் இவள் உன் துணையிடம் சத்தியம் வாங்கியது எதற்காக தெரியுமா? உன்னை கரம் விட்டு விட்டு அவளின் கரம் பிடிப்பேன் என்ற சத்தியத்தை வாங்கிய உன் துணை, உன் வாழ்க்கை துணையின் சத்தியம் நிறைவேறும் என்று பயப்படுகிறாயா? நியாயமற்ற சத்தியம், நேர்மையற்ற சத்தியம் எப்போது நிலை நிற்காதீர்கள். உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட்டு தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களின் சத்தியம் செய்யுமே ஒழிய நிலையாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக இரு. அவள் யார் என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. வாழ்வில் யாரெல்லாம் கெட்டவர்கள் என்று ஒதுங்கி வைக்கிறாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். யாரையெல்லாம் நல்லவர்கள் என்று அருகில் நெருக்கத்தில் வைத்திருக்கின்றாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள்.
என் அன்பு குழந்தையே, நல்லவர்கள் என்று யாரையும் சேர்த்து கொள்ளாதே, கெட்டவர்கள் என்று யாரையும் நீக்கி வைக்காதே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்து பழகினால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் என்று உனக்காக நான் துணை நிற்கிறேன். தைரியமாக இரு, நல்லதே தான் நடக்கும் என்றும் உன் வாழ்க்கை துணை உனக்கே இன்று முடிவு செய்து விட்டேன். உன்னை விட்டு அணு அளவு உன் துணையாய் நகர முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். எதற்கும் பயப்பட்டு நடுங்கி விடாதே. வாழ்க்கையை அணிக்க இனி ஒருவர் பிறப்பதில்லை என்பதை பற்றி மனதில் பதித்து வைத்துக்கொள். இவளின் சத்தியத்தையும் இவளையும் நான் ஒன்று செய்து விடுகின்றேன். கவலையின்றி தைரியமாக இரு, நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.